பொங்கல் பரிசு தொகுப்பு கரும்பு கொள்முதலுக்காக கடலூருக்கு படையெடுக்கிறார்கள் கூட்டுறவு அதிகாரிகள். கடந்த ஆண்டு பார்க்குறோம் அப்படின்னா ஒரு கரும்பினுடைய விலை முப்பத்து மூன்று ரூபாயாக இருந்த நிலையில இந்த ஆண்டு ஒரு கரும்பினுடைய விலை முப்பத்தி எட்டு ரூபாயாக நிர்ணயம் செய்யப்படுது. அதிகாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் இடையே இடைத்தரகர்களுடைய தலையீடு இருப்பதாக ஒரு பக்கம் புகார் எழுந்திருக்கக்கூடிய சூழல்ல கரும்பு வெட்டுதல், அதை இறக்குதல், ஏற்றுதல் இதுக்கான கூலிகளை வந்து விவசாயிகள் மீது சுமத்துவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. ஒரு கரும்புக்கு இருபத்து ஐந்து ரூபாய் கிடைக்க வேண்டிய இடத்துல இந்த போன்ற காரணங்களால பதினேழு ரூபாயிலிருந்து பத்தொன்பது ரூபாய் வரைக்கும் மட்டுமே கிடைப்பதாகவும் விவசாயிகள் தரப்புல புகார் சொல்லப்பட்டிருக்கிறது. கடலூர் மாவட்டத்தில் நடந்து வரக்கூடிய பொங்கல் தொகுப்பிற்கான கரும்பு கொள்முதலில் இடைத்தரகர்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு அப்படின்னு விவசாயிகள் குற்றம் சாட்டிட்டு வராங்க. இது பற்றி கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் தேவநாதன் களத்தில் இருந்து வழங்க பார்க்கலாம். Over to Devanathan.
தமிழக அரசு இந்த ஆண்டும் பொங்கல் தொகுப்புல பார்த்தோம் அப்படின்னா முழு கரும்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. கடலூர் மாவட்டத்தில் அதிக அளவில் பார்த்தோம் அப்படின்னா அதாவது ஆலைக்கு போகிற கரும்பு, அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா அந்த பொங்கல் கரும்பு தான் வந்து அதிகடியாக அதிக அளவில் வந்து பயிர் செய்யப்பட்டுட்டு இருக்கு. இந்த நிலையில தான் தற்பொழுது தமிழக அரசு அறிவித்திருக்கிற அந்த கரும்பு, அதாவது முழு கரும்பு அந்த பொங்கல் தொகுப்போடு வரும் என்றது வந்து விவசாயிகளை மகிழ்ச்சியடை செய்தாலும், பல்வேறு இடங்களில் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வெளி மாவட்டங்களில் இருந்து கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் நேரடியாக வந்து இந்த கரும்பை வந்து பர்ச்சேஸ் செய்கிறாங்க. அதில் வந்து இடைத்தரகர்கள் தலையீடு இருப்பதாகவும் குறைந்த விலையே கொடுத்து இந்த கரும்பு வந்து வாங்கப்படுவதாகவும் விவசாயிகள் தரப்புல குற்றம் வைக்கப்படுகிறது. இது குறித்து விவசாயிகள் என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்கலாம். சார், இப்போ வந்து கரும்பு வந்து எவ்வளவு அறிவிச்சிருக்காங்க விலை, உங்களுக்கு வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க, என்ன விலை கொடுத்தா உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு முந்தைய கவர்மெண்ட் அறிவிக்காததுக்கு முந்தையே வேறு மா நம்ம மாவட்டத்திலேயே வேறு மாவட்டத்துக்காரங்க வந்து இடைத்தரகர் மூலமாக கரும்பு பதினெட்டு ரூபா ஐம்பது பைசா, பதினெட்டு ரூபா, பத்தொம்பது ரூபா அதிகபட்சம். கட்டு வந்து முந்நூற்றி எண்பது ரூபா அப்படி அந்த ரேட்டுக்கு தான் கொடுக்குறாங்க. ஆனால் கவர்மெண்ட் வந்து ஒரு கரும்பு முப்பத்தி எட்டு ரூபா அறிவிச்சிருக்காங்க. எங்களுக்கு முந்நூற்றி அறுபது ரூபா வரும், அவங்களுக்கு எழுநூற்றி அறுபது ரூபா வரும். ஒரு கட்டுக்கு நானூறுரூவா இடைத்தரகர்களுக்கு போயிடுது. அது இல்லாமல் போடு கட்டுன்னு சொல்லிட்டு நூற்றுக்கு பத்து கட்டு கேட்குறாங்க. அது வந்து ஹேண்ட்லிங் சார்ஜ், அதாவது போக்குவரத்து செலவுக்காக அப்போயே விவசாயி கொடுத்தது. விவசாயி வந்து கரெக்டாக தான் நடந்துப்பான். ஆனால் அந்த கவர்மெண்ட்டு எங்களுக்கு ஒரு கரும்பு ஐம்பது ரூபா கொடுத்து ரெண்டு கரும்பு அவசியம் கொடுக்கணும். பொங்கல்னாவே வைக்கிறது ரெண்டு கரும்பு. இந்த ஒரு கரும்பாக கொண்டாந்தது பெரிய தப்பு. இது வந்து தமிழனுடைய பண்டிகையில் முக்கியமான பண்டிகை பொங்கல். அதுக்கு ரெண்டு கரும்பு கொடுத்தாங்கன்னா அந்த கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொல்லலாம்.
இப்போ
சென்னை மாவட்டம் கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, வேலூர் போன்ற மாவட்டத்திலிருந்து வெளியே வியாப மாவட்டத்தை சேர்ந்த கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் வந்து கரும்பு வந்து கொள்முதல் பண்ணுறாங்க. இந்த கரும்பு கொள் கொள்முதல் பண்ணுறவங்க வந்து அங்கேருந்து வந்த உடனே இங்கே யாராச்சும் அவங்க டிபார்ட்மெண்ட் வைஸாக ஒரு அதிகாரியை பிடிச்சி அவங்கள புரோக்கராக இடைத்தரகராக பயன்படுத்தி விவசாயிகிட்ட வந்து வெளி மாவட்டத்தில் வர அதிகாரிகள் வந்து யாரும் பேச மாட்டேன்றாங்க. இங்கே உள்ளூரில் இருக்கிற அதிகாரிகள் தான் வந்து பேசுகிறாங்க. இவங்க வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க வெளி மாவட்டத்துக்காக வந்து உள்ளூரில் அதிகாரி வந்து டிபார்ட்மெண்ட் அதிகாரி வந்து பேசுகிறாங்க. அவங்க பதினெட்டு ரூபா பத்தொம்பது ரூபான்னு விவசாயிகிட்ட இருந்து கரும்பு வாங்குறாங்க. ஆனால் விவசாயிகிட்ட வந்து நீங்கள் சிட்டா கொடுங்க, அடங்கல் கொடுங்க, பத்திரம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. இது வரைக்கும் இத்தனை வருஷமாக அரசு கல கரும்பு கொள்முதல் பண்ணுறதுல விவசாயிக்கிட்ட வந்து இத்தனாயிரம் கரும்பு நாங்கள் உங்ககிட்டேருந்து கொள்முதல் செஞ்சு போகிறோம், இந்த ப சொசைட்டிக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ரசீதையும் விவசாயிகிட்ட கொடுக்காம இவங்க கரும்பு கொள்முதல் பண்ணுறதால இந்த கரும்பு கொள்முதலில் வந்து விவசாயின்ற பேரில் வந்து அவங்க இடைத்தரகர்கள் சொந்தக்காரங்க பேரில் பணத்தை போட்டு நிறையா கொள்மு ஊழல் நடந்துன்னு இருக்குது. இதில் அரசு என்ன பண்ணாக்கா ஒரு விவசாயிகிட்ட இந்த கரும்பு எடுக்கிறாங்க, ஏதோ ஒரு விவசாயிகிட்ட அந்த விவசாயி பேரில் வந்து இத்தனாயிரம் கரும்பு இந்த விவசாயிகிட்ட நாங்கள் கொள்முதல் பண்ணி சொல்லிட்டு அரசு சார்பாக ஒரு ரசீது கொடு கொடுத்து கொள்முதல் பண்ணாக்கா இந்த திட்டத்தில் வந்து ஊழல் நடக்காமல் இருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் தெரிய தெரிஞ்சு கேட்டுக்கொள்கிறோங்க. நீங்கள் சிதம்பரம் அந்த சேத்தியாத்தோப்பு அதை தாண்டி போனீங்கன்னாக்கா அந்த போடுகட்டு எக்ஸ்ட்ரா ஒரு கரும்பு இது கிடையாது. இந்த பத்திரக்கோட்டை சிதம்ப சத்திரம் இந்த ஏரியாவில் மட்டும்தான் இருக்குது. இதை இதை வியாபாரிகள் வந்து அந்த காலத்தில் கொடுத்துன்னு வந்தாங்க. இப்போ அதே கரும்பு வந்து அரசு அதிகாரிகள் வந்து எக்ஸ்ட்ரா போடுகட்டு வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி வாங்குறாங்க. ஆனால் அதிகாரிகள் கேட்கல, அதிகாரிக்கு சார்பாக செயல்படுற அந்த இடைத்தரகர்களை கேட்டு வாங்கி அவங்க கணக்கில் பணத்தை எடுத்துக்காங்க. அந்த போடுகட்டு கே கண்டிப்பாக வேணும்னு சொல்லி கேட்டு எடுத்துக்கிறாங்க. போடுகட்டு வந்து பத்து பர்சன்ட் எடுத்துக்கிறாங்க. நூறு கட்டு கொடுத்தோம்னாக்க பத்து கட்டு அவங்க எக்ஸ்ட்ரா அவங்க எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசுல வந்து முப்பத்தி எட்டு ரூபா அப்படின்றது வெட்டுக்கூலி ஏத்துக்கூலி அதுக்கான சேர்த்தா நாம அரசு அறிவிச்சு தான் அந்த முப்பத்தி எட்டு ரூபா தொகைன்றது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா விவசாயிகிட்ட எம்டி சலானில் மட்டும் வவுச்சரில் மட்டும் கையெழுத்து வாங்கிக்கின்னு அதுக்கான கை பைசா வந்து யார்ட்டையும் கொடுக்குறதா தெரியல. வவுச்சரில் மட்டும் தெரியாமல் ஒரு விவசாயிகிட்ட ஏமாந்த விவசாயிகிட்ட அஞ்சு வவுச்சர் ஆறு வவுச்சர் கையெழுத்து வாங்கிக்கின்னு கூலிக்காரன்ட்ட காசு கொடுத்ததா கணக்கு பண்ணி அந்த வெட்டுக்கூலி ஏத்துக்கூலி வந்து அரசு வந்து இத்தனை வருஷமா வந்து காசை எடுத்து மறைச்சிக்கிறாங்க. விவசாயிகள் வந்து கொடுக்குறது ஒரு கட்டுக்கு வந்து ஒரு கரும்புக்கு வந்து பதினெட்டு ரூபா கொடுக்குறாங்க, முப்பத்தி எட்டு ரூபா அறிவிச்சு. அப்போ வந்து மீதி இருபது ரூபா வந்து நானூறுரூவா வருது. இருபது கட்டு அடங்குனது ஒரு கரும்பு ஒரு கட்டு. மீதி இரு ஒரு கட்டுக்கு இருபது ஒரு கரும்புக்கு இருபது ரூபான்னா ஒரு கட்டுக்கு நானூறுரூவா எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு கட்டு இருபது கரும்புக்கு ரெண்டு கரும்பு அது ஒரு முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு எழுபத்தாறு ரூபா நானூற்றி எழுபத்தாறு ரூபா இவங்க வந்து விவசாயிக்கு கொடுத்த மாதிரி கணக்கு காட்டி அவங்க எடுத்துக்கிறாங்க. இது விவசாயிக்கு வந்து சேர்றது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா சொற்பமான காசு தான். அந்த முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலே நாங்கள் வந்து வெட்டு வெட்டுக்கூலின்னு சொல்லிட்டு தனியாக கட்டுக்கு எழுபத்தஞ்சு ரூபா கொடுக்கணும், ஏத்துக்கூலி தனியாக கட்டுக்கு பத்து ரூபா கொடுக்குறோம். இந்த வெட்டுக்கூலி ஏத்துக்கூலி காசை வந்து அரசு அதிகாரிகள் வந்து வவுச்சரில் கையெழுத்து வாங்கி கொடுக்காம ஏமாத்தின்னு போகிறாங்க இத்தனை வருஷமா. இதையும் விவசாயிகிட்ட கொடுத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் இந்த பொங்கல் கரும்பு அறிவிப்பு.
இந்த விவசாயிகள் சொல்லும் இந்த அந்த தொகை வேறுபாடு குறித்து கூட்டுறவுத்துறை அதிகாரிகளிடம் கேட்டபோது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருந்து இந்த அதாவது இது போன்ற இடங்களில் வந்து கரும்பு வாங்கும் பொழுது அதற்கான அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜை பொறுத்து தான் இந்த கரும்புடைய விலையானது நிர்ணயிக்கப்படுவதாகவும், முப்பத்தி எட்டு ரூபாய் அரசு கொடுத்திருந்தாலும் அது அந்தந்த மாவட்டத்தில் இருந்து வரும் விவசாயிகள், அதாவது அந்த மாவட்டத்திலிருந்து வரும் அதிகாரிகள் விவசாயிக்கு கொடுக்கும் தொகையானது ஒவ்வொரு இடத்திலும் மாறுபடும் என அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தேவநாதன். கடலூர் மாவட்டத்தில் பொங்கல் பரிசு தொகுப்புக்கான கரும்பு கொள்முதலில் இடைத்தரகர்கள் ஆதிக்கம் செலுத்தி வருவது குறித்து செய்தியாளர் தேவநாதன் களத்தில் இருந்து வழங்கிய தகவல்களை பார்த்தோம்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too, love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
போயிட்டே தான் இருக்காரே தவிர
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, uh, uh, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.